Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனமும் இரண்டாவது வசனமும் சொல்லுது பாருங்க. என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவருக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். அங்கேயும் பாருங்க, சவுல் தாவீதை கொல்லுவதற்காக, அப்ப கொல்லுவதற்காக தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார் தாவீது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, என் தேவனே, நீங்க நல்ல கவனிங்க, தாவீதுடைய வாழ்க்கையில அந்த சங்கீதத்தை நீங்க அநேக சங்கீதங்கள் தாவீது எழுதியிருக்கிறார். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு சங்கீதங்கள் தான் சாலமோனு அப்படி மா எழுதியிருக்கிறாங்க. மற்ற பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த சங்கீதம் தாவீதின் சங்கீதம். அப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, அவர் எப்படி கேட்கிறார் பாருங்க. என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவருக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்தில வையும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அந்த சத்துருக்களுக்கு விலக்கி, அந்த சவுல் சவுல் நல்லவன் தான், ஆனா அவனுக்குள்ள இருந்த சத்துரு கிரியை செய்து பாருங்க, போராமையினால சத்துரு கிரியை செய்ய ஆரம்பிக்கிறான். மனுஷங்களை ஆண்டவர் நன்றாக தான் படைத்தார், நல்ல மனுஷர்கள் தான். அந்த மனுஷர்களுக்குள்ள இருந்து சத்துரு கிரியை செய்ய ஆரம்பிக்கிறான். அல்ல, அந்த சத்ருவை தான் நம்ம கட்டி ஜெபிக்கணும். அல்லேலூயா. இப்ப உயர்ந்த அடைக்கலத்துல வையும். ரெண்டாவது வசனம் சொல்லு, அக்கிரமக்காரருக்கு என்னை தப்புவியும், இரத்த பிரியரான மனுஷனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். இரத்த பிரியரான பாருங்க, சவுலுக்குள்ள ஒரு அவனுக்கு அந்த தாவீதை கொல்லுவதற்கு அவனுக்குள்ள ஒரு வைராக்கியம், அவனை எப்படியாவது அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தாவீதுக்கு மருமகன் கூட பார்க்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தாவீது ஜெபிக்கிறார். இந்த வசனங்களை பாருங்க, என்னை தப்புவித்து பாருங்க, எப்படி அக்கிரமக்காரருக்கு என்னை தப்புவித்து இரத்த பிரியரான மனுஷருக்கு என்னை விலக்கி ரட்சியும். விளக்கினார், பாதுகாத்தார் தாவீதை. அப்ப உங்களையும் பாதுகாக்கிறவரா இருக்கிறார், உங்களுக்கும் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். எப்ப? அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது. யாரே? மனுஷர் அல்ல, நண்பர்கள் அல்ல, உறவினர்கள் அல்ல, இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் விடுதலையை தருகிற தேவனாயிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை நோக்கி பாருங்க, வார்த்தையை கொண்டு வசனத்தை கொண்டு ஜெபிங்க. ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அங்க உங்களுக்கு கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்படியே நம்ம வார்த்தையை கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஜெயத்தை தந்து நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிய ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.